ஹலோ கைஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்தெந்த விஷயங்களெல்லாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களெல்லாம் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதுங்கிற அடிப்படையான புரிதலே கிடையாது. நம்ம எந்த ஒரு பர்சனை மீட் பண்ணாலும் அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே கண்மூடித்தனமா எல்லா விஷயங்களையும் எல்லார்கிட்டையுமே ஷேர் பண்றோம். ஆனா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. இதுல நம்ம தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மளை பத்தி எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி தெரிஞ்சுக்கவும் கூடாது. இந்த மாதிரி ரகசியங்களை பாதுகாக்கிறது தான் இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான டாஸ்கே. ஆனா அப்படி பாதுகாத்துட்டோம் அப்படின்னா நம்மளால பல விஷயங்கள்ல இருந்து ஈஸியாவே தப்பிக்க முடியும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாத இம்பார்ட்டண்ட்டான 10 விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி ஷேர் பண்ணாமல் இருக்கிறதுனால எந்தெந்த விதத்துலலாம் அது நமக்கு அட்வான்டேஜாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Number 1, your relationship. நீங்கள் யாரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னு எப்பவுமே வெளியே சொல்லக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த டீனேஜில் வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை பற்றி பார்க்கலாம். டீனேஜ்னா என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 13 to 19 இதுதான் டீனேஜுங்கிறது. இந்த ஏஜில் தான் உங்களுக்கு அதிகமான லவ், அஃபெக்ஷன், இப்போ என்னமோ க்ரஷ்ங்கிறாங்களே அது வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயசுல தான் அதிகமான ஹார்மோன்களும் சுரக்கும். ஆனால் இந்த வயசுல வரக்கூடிய எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே 90% சக்சஸ் ஆகிறதே கிடையாது. இது எதனாலனா மினிமம் 20 வயசுல தான் நம்ம வெளி உலகத்தையே பார்க்க ஆரம்பிக்கிறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம நிறைய மனிதர்களையும் சந்திப்போம், நிறைய அனுபவங்கள் நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு சரியான நபரையும் ஒரு சரியான ரிலேஷன்ஷிப்பையும் சூஸ் பண்ண முடியும். ஆனா எப்பவுமே நீங்க யாரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலுமே நீங்க அதை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஷேர் பண்றதால பல பிரச்சனைகளை தான் நீங்க சந்திக்க வேண்டி வரும். ஸோ உங்களோட எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை பத்தியும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. Number 2, your goals. அதாவது நீங்க அச்சீவ் பண்ண போறேன்னு நினைக்கிற விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்றத நிறுத்துங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா கூட ஓகே, ஆனா எல்லாருக்கிட்டையுமே உங்க கோல்ஸை நீங்க சொன்னீங்கன்னா அது உங்களோட கோல்ஸை அச்சீவ் பண்ணாம தடுக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகமாக்கும். இந்த மாதிரி உங்களோட கோல்ஸை மற்றவங்க கிட்ட சொல்லும் போது சைக்காலஜிக்கலா என்ன ஆகும்னா, உங்க பக்கத்துல இருக்கவங்க உங்களை பாராட்டுவாங்க. ஆனா நீங்க உங்க ட்ரீம் அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க உங்களை பாராட்டும் போது உங்களோட மைண்ட் வந்து அந்த பாராட்டுகள்னால அதை அச்சீவ் பண்றதுக்கு முன்னாடியே சாட்டிஸ்ஃபைட் ஆயிடும். இதன் காரணமா உங்க கோல்ஸுக்காக நீங்க போடக்கூடிய எஃபர்ட்டும் ரொம்பவே கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாம நான் இதைத்தான் செய்ய போறேன் அப்படின்னு உங்க கோல்ஸை நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லி ஒருவேளை உங்களால அதை செய்ய முடியாம போனா அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை சொல்லி சொல்லியே உங்களை கிண்டல் பண்றதுக்கான வாய்ப்பையும் நீங்களே உருவாக்கி கொடுக்கற மாதிரி ஆகுது. அட் the same time நான் ஏன் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் சொல்லலாம்னு சொன்னேன்னா, நம்மளோட யாரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயம் பண்ண போறோம்னு அவங்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா அவன் பாராட்ட மாட்டான். அதுக்கு பதிலா நம்மளை கிண்டல் தான் பண்ணுவான். இதனால அவன் உங்களை கிண்டல் பண்ணதுக்காகவே அந்த விஷயத்த எப்படியாவது செஞ்சிடணுங்கிறதுக்காகவே அந்த விஷயத்த செஞ்சு உங்க கோலையும் நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதை விட்டுட்டு உங்களோட கோல்ஸை நீங்க எல்லாருக்கிட்டையுமே சொல்லும்போது அதை அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாகுது. ஸோ நீங்க உங்களோட கோல்ஸ் அண்ட் அச்சீவ்மெண்ட்ஸை எல்லாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. Number 3, other people secrets. துரோகியை கூட மன்னிக்கலாம், ஆனா நம்பிக்கை துரோகியை மன்னிக்கவே முடியாதுங்கிற மாதிரி என்னைக்குமே நம்ம ஒரு நம்பிக்கை துரோகியா இருந்துடக்கூடாது. மற்றவங்க நம்மளை நம்பி ஒரு சீக்ரெட் சொன்னாங்கன்னா அதை கடைசி வரைக்கும் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா அது அவங்கள மட்டும் காயப்படுத்தாது, நம்மளோட கேரக்டரையும் சேர்த்தே ஸ்பாயில் பண்ணிரும். ஸோ யாராவது நம்மளை நம்பி ஏதாவது சீக்ரெட் சொன்னா அவங்கள எப்பவுமே ஏமாற்றக்கூடாது. Number 4, other people characters. உங்களுக்கு சில பேரை பிடிக்காம இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காதவங்கள பத்தி மற்றவங்க கிட்ட நீங்க பேசுறத நிறுத்துங்க. ஏன்னா அவங்கள பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் எப்பவுமே சரியா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. எப்பவுமே நான் சரியா தான் புரிஞ்சுக்குவேன், சரியா தான் செய்வேன், சரியா தான் நடந்துக்குவேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா மனுஷனா ஏதாவது ஒரு வகையில தப்பு செஞ்சிருப்பான், செஞ்சுதான் ஆகணும். அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு நல்லவனை போய் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவன் செஞ்ச எல்லாத்தையுமே நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட போய் இவன் இப்படி, இவனை எனக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்க சொல்லும் போது அவர் கூட இருக்க பீப்புள்ஸ்க்கு அவர் மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க அவர்கிட்ட பேசுறத கூட அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்க அப்படி இல்லாம அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க உங்ககிட்ட நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவன் சரியா தான் இருக்கான் அப்படின்னு உங்களை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா உங்களுக்கு அவங்க கிட்ட இருக்க மரியாதையும் போகும். அது மட்டும் இல்லாம நீங்க மத்தவங்களுக்கு கெட்டவனாவும் தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ ஒருத்தங்களை உங்களுக்கு பிடிக்கலனா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட அதை எப்பயுமே ஷேர் பண்ணாதீங்க. 5, ஏர்னிங்ஸ். நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, மாசம் எவ்வளவு சேர்த்து வைக்கிறீங்க, எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு பேசிவா எவ்வளவு இன்கம் வருது, உங்களோட பேங்க் பேலன்ஸ் என்ன, இந்த மாதிரி உங்களோட ஃபினான்ஷியல் சம்பந்தமான விஷயத்த யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க மற்றவங்க கிட்ட நீங்க சம்பாதிக்கிறத பத்தி ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க உங்களோட அடையாளத்தை உங்க ஏர்னிங்ஸை வச்சு தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால இதே தான் நீங்க மற்றவங்க கிட்டையும் பண்ணுவீங்க. உங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் எதுவா இருந்தாலும் சரி, அது நல்ல நிலைமையில இருந்தாலும் சரி, மோசமான நிலைமையில இருந்தாலும் சரி, அது என்னன்னு மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க நல்ல நிலைமையில இருந்தா அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு மட்டும் யோசிங்க. இல்ல மோசமான நிலைமையில இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலான்னு நீங்களாவே யோசிங்க. அதை விட்டுட்டு உங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்குன்னு அதை மற்றவங்க கிட்ட போய் நீங்க சொல்றதால பைசாக்கு கூட பிரயோஜனம் கிடையாது. Number 6, your strength and weakness. உங்களோட பலவீனம் எதுவாக வேணா இருக்கலாம். உங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட கோவமாக இருக்கலாம். எதுவாக வேணா இருக்கட்டும், அந்த வீக்னஸை, அதாவது அந்த பலவீனத்தை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க.
ஏன்னா உங்களை பிடிக்காதவங்க உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவும் உங்களை மற்றவங்க முன்னாடி கேவலப்படுத்துறதுக்காகவும் அவங்க உங்க பலவீனத்தை அட்வான்டேஜா யூஸ் பண்ணிக்குவாங்க. உதாரணத்துக்கு கோவம் தான் உங்க பலவீனம் அப்படின்னா என்னைக்குமே அவங்க உங்களை கோவப்படுத்தி உங்களை மற்றவங்க முன்னாடி கெட்டவனா தான் போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்க பலம் என்ன அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அதை அவங்க அழிக்க தான் நினைப்பாங்களே தவிர அதை நினைச்சு சந்தோஷப்பட போறது கிடையாது. ஸோ உங்க பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். Number 7, your past. உங்க கடந்த காலம்ங்கிறது முடிஞ்சு போன ஒரு விஷயம். அதை திரும்ப நிகழ்காலத்துக்கு கொண்டு வரக்கூடாது. அப்படி கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள் எதுவா இருந்தாலும், நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையுமே அதை ஷேர் பண்ணாதீங்க. முக்கியமா நீங்க கடந்த காலத்துல செஞ்ச தப்பு இல்லைன்னா நீங்க பேசின பொய், இது எதையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா உங்க கூட இருக்க எல்லாருக்குமே நீங்க சொல்ற விஷயம் நீங்க சொன்ன விதத்துல தான் புரியும்னு சொல்ல முடியாது. நீங்க ஒரு விதத்துல சொல்லியிருப்பீங்க, ஆனா மத்தவங்க அதை வேற விதத்துல புரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க கடந்த காலத்துல செஞ்ச தப்ப மத்தவங்க கிட்ட சொல்லும் போது சில பேர் சரி பரவாயில்ல, இவன் இப்ப எப்படி இருக்காங்கிறது தான் முக்கியம், கடந்த காலத்துல அவன் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அது முக்கியம் இல்ல அப்படின்னு மெச்சூர்டா நடந்துக்குவாங்க. ஆனா சில பேர் பாத்தீங்கன்னா உங்களோட கடந்த காலத்தை வச்சே உங்களை தப்பா எடை போட ஆரம்பிச்சிருவாங்க. உதாரணமா உங்க கடந்த காலத்துல உங்களை முழுசா நம்பின ஒருத்தருக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு துரோகம் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நீங்க அந்த தப்பை உணர்ந்து திருந்தி இருக்கலாம், இல்ல அதுக்கான கஷ்டத்தையும் நீங்க அனுபவிச்சிருக்கலாம். ஆனா இதை பத்தி நீங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னு வைங்க, சில பேர் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா சில பேர் உங்க மேல உள்ள நம்பிக்கை இழந்து இனிமே உங்க மேல நம்பிக்கையே வராத சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவாங்க. அவங்களுக்கு துரோகம் பண்ண மாதிரி இவன் ஏன் நமக்கு பண்ண மாட்டான் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் அவங்களுக்குள்ள ஏற்படும். ஸோ கடந்த காலங்கிறது முடிஞ்சு போச்சு. அதுல நடந்த தப்பான விஷயங்கள்ல இருந்து நீங்க கத்துக்கிட்டு அதை மறக்கணும். அதை பத்தி நீங்க மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாது, அது என்னவா இருந்தாலும் சரி. Number 8, how you feel about someone. மற்றவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்கள தவிர நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. நீங்க ஒருத்தர் நம்பிக்கையானவர்னு மற்றவங்க கிட்ட எதர்ச்சியா ஷேர் பண்ணலாம். ஆனா அது மற்றவங்களோட காதுல கூட விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒருத்தர் இப்படிதான், இவரோட கேரக்டர் இதுதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை உங்க மனசுக்குள்ளேயே வைக்கணும். அதை இல்லாம அதை நீங்க ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணி அது மற்றவங்க காதுல விழுந்துருச்சு அப்படின்னா அது உங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில இருக்க ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையே பாதிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்பவுமே நீங்க மற்றவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்கிறத யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஒருவேளை அப்படி சொல்லியே ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு சம்பந்தப்பட்டவங்க கிட்டயே நேரடியா போய் சொல்லுங்க. அப்படி இல்லையா அது உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு அதை மற்றவங்க கிட்ட நீங்க சொல்றதால உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமாகுமே தவிர அதனால உங்களுக்கு வேற எந்த ஒரு யூஸுமே கிடையாது. Number 9, personal life.
உங்கள் ஃபேமிலியில் நடக்கிற பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொல்கிறத நிறுத்துங்க. ஏன்னா என்னைக்கு நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு போகிறோமோ அன்னைக்கு பிரச்சனைகள் வேற மாதிரி வளர ஆரம்பிக்கும். அவங்க ஃபேமிலி எப்பவுமே இப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபேமிலி கடையில் வந்து ஏற்றி தான் விடுவாங்களே தவிர அதை சரி செய்ய மாட்டாங்க. அது அவங்களுக்கு ஜஸ்ட் டைம் பாஸ், அதாவது பொழுதுபோக்காக தான் இருக்கும். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. Number 10, your secrets. உங்களுக்குள்ளேயும் சில ரகசியங்கள் இருக்கும். அந்த ரகசியங்களை முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. நீங்க சில நேரங்களில் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் யாருக்கிட்டையுமே இதை சொன்னதில்லை, இல்லைனா நான் யாருக்கிட்டையுமே சொல்லாத சீக்ரெட்டை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு உங்க சீக்ரெட்டை எல்லாருக்கிட்டையுமே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ சீக்ரெட்டுங்கிறது சீக்ரெட்டாக தான் இருக்கும். அதை நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாத வரைக்கும். ஸோ உங்க சீக்ரெட்டை சீக்ரெட்டாக வைங்க, மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இப்போ சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாமல் இருந்தாலே போதும். இதன் மூலமாக உங்கள் ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிரச்சனையை கூட நீங்கள் தவிர்க்க முடியும். ஸோ எந்த சுச்சுவேஷன்லையும் எந்த காரணத்திலையும் இந்த 10 விஷயங்களை யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன்.